அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூகப்பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய இளைஞர்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை இல்லை, அதனால் தற்கொலை நிறைய செஞ்சுக்கிறாங்க. அதை தடுக்கிற நோக்கத்தில் வானம் உன் கையில் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கவிதை எழுதியிருக்கிறேன். அந்த கவிதை உங்கள் பார்வைக்கு. தலைப்பு வானம் உன் கையில். பூக்க மறுக்கும் மல்லிகை மனம் வீசாது, சுற்ற மறுக்கும் கடிகாரம் சரியான நேரத்தை காட்டாது, வளர மறுக்கும் விதை விருட்சமாகாது, ஓட மறுக்கும் நதி தூய்மையாக இருக்காது, உழைக்க மறுக்கும் மனிதன் ஊர் போற்றும்படி உயர முடியாது, தொடர்ந்து மறையும் தேய்பிறைதான் வளர்ந்து பௌர்ணமியாக மாறுகிறது. இன்றைய இரவு நாளைய விடியலுக்காக, இன்றைய துன்பம் நாளைய இன்பத்திற்காக. உழைப்புதான் இன்பத்தின் ஊற்று, விடா முயற்சிதான் வெற்றிக்கான நாற்று. எனவே தோழா, நீ விடா முயற்சி செய். உலகம் உன் பையில், வானம் உன் கையில். நன்றி, வணக்கம்.